ஞான சிவகாம கொடி அருளகவே.
நீட்டுக்கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே சிவகீதப் பாட்டுக் கொடியே இறை வளர்ப்பாகக் கொடியே பரநாத நாட்டுக் கொடியே எனை ஈன்று ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக் கொடியே சிவகாம கொடியே அடியேற்கருளுகவே.
மாலா கொடியே குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணமெனும் சாலக்கொடியே ஒளிதனுக்குள் சான்று விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்து ஒளிவான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியேற்கருளுகவே.
நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனதை கனிவித்துப் பாடா பிழையை பொறுத்து எனை பதம் ஈன்று ஆண்ட பதிக்கொடியே தேடா கரும சித்தி எல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதருமக் கொடியே அடியேற்கருளுகவே.
வனங்கள் கொடி பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவில் வயங்குகின்ற வனங்கள் கொடியே ஐம்பூவும் அழிய மலர்ந்த வான்கொடியே கணங்கள் யோக சித்தி எல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கள் கொடியே சிவபோக கொடியே அடியேற்கருளுகவே.
புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை விட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தி எல்லாம் வயங்கு விளங்க மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெஞ்ஞானக் கொடியே அடியேற்கருளுகவே.
வெறிக்கும் சமய கொடியில் விழா விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரொழித்த வல்லற்கொடியே மனக்கொடியே சிரிக்கும் பெரியார் உளந்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கருளகவே.
தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளத அருளமுதம் அளித்து என் தனை மெய்க்கரத்தால் எடுத்த கொடியே சித்தி எல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே.
ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒளி தந்து யான் வணைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞான பதிகொடியே தேட்டை தெளி பெரு செங்கோல் செலுத்தும் சொத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கருளகவே.
அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி.